அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sridhar Universe. So இந்த வீடியோல I B P S R R B P O அப்படின்ற ஒரு வங்கி தேர்வு இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த எக்ஸாம்ல என்னென்னலாம் கேட்டாங்க, ஆப்டிடியூட்ல என்னென்னலாம் கேட்டாங்க, ரீசனிங்ல என்னென்னலாம் கேட்டாங்க, அப்புறம் ஈஸியா இருந்துச்சா, மீடியமா இருந்துச்சா, இல்ல கஷ்டமா இருந்துச்சா, எவ்வளோ கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ண முடியும், இன்னும் நிறைய விஷயங்களை லைவாவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கால் பண்ண போறேன். எழுதி முடிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. எழுதி முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம்
Later.
ஆ தலை தலை ஒன்றும் இல்லை, லைவ்ல இருக்கேன், ஃப்ரீயா தலை,
சொல்லுங்க சொல்லுங்க.
கோச்சிக்காம அப்படியே எனக்கு வந்து இந்த I B P S R R B P O exam வந்து எப்படி இருந்துச்சுன்னு உங்க இதை அப்படியே சொல்லிட்டீங்கன்னா அப்படியே சொல்லிருங்களேன். இப்போ I B P S R R B P O வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் இப்போ நடந்து முடிஞ்சிச்சு இல்லையா, ஆகஸ்ட் மாசத்துல.
ஆமா.
அதுல ஆப்டிடியூட் ரீசனிங், ஆப்டிடியூட்ல மொத்தம் நாற்பது கொஸ்டின் கேட்பாங்க.
ஆப்டிடியூட் ரெண்டுமே நெக்ஸ்ட் டைம் வச்சது கொஞ்சம் ஒரு டிராபேக் மாதிரி இருந்தது. என்னன்னா இப்போ ரீசன் ஆமா, அப்படின்னா என்னன்னா இப்போ இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இது வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா காம்ப்ளிமெண்டரி டைம் தான் இருந்தது நமக்கு.
செக்ஷனல் டைமிங்கா அப்படின்னா?
வந்துட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தை நம்ம பிரிச்சுக்கலாம், எது ரீசனிங் எது மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு. But இந்த வட்டம் என்ன பண்ணிட்டாங்கன்னா எக்ஸாக்டா டுவெண்ட்டி மினிட்ஸ் மேக்ஸுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ரீசனிங்க்கு பிரிச்சுட்டாங்க.
okay. ஓ
அப்போ ரீசனிங்ல ஸ்ட்ராங்கா இருக்கவங்க டுவெண்ட்டி மினிட்ஸ்லயே முடிச்சு பழகுனவங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ன்றது எக்ஸ்ட்ரா இருந்த மாதிரி தான்.
ம் ம் ஓ சரி சரி சரி.
மேக்ஸ்ல அதிகமா டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்பெண்ட், மேக்ஸ்ல நமக்கு வீக்கா இருக்கும், பட் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்பெண்ட் பண்ணி ஏதோ ஓரளவுக்கு நம்மளால அட்டம் கிரியேட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு பெரிய டிராபேக்கா இருந்தது.
ஓ மேக்ஸுக்கு எவ்வளோ நேரம்?
டுவெண்ட்டி மினிட்ஸ்.
இருபது நிமிஷம் நாற்பது கொஸ்டினா?
ஆமா,
ஓ அப்படின்னா ஒரு கொஸ்டினுக்கு அரை நிமிஷம் எடுத்தாதான் இருபது நிமிஷத்துல நாற்பது முடிக்க முடியும்.
அரை நிமிஷம் எடுத்தாதான் பண்ண முடியும். பட் இதுல வந்து டேட்டா நம்ம எல்லாமே டைரக்ட் டேட்டா எதுவுமே மேக்ஸிமம் கிடையாது. ஒரு டேட்டா இன்டர்பிரேஷன்னாலுமே ஒரு டேட்டா டிரைவ் பண்ணி எடுத்துட்டு வந்து அதுல இருந்து வேல்யூஸ் கேட்கற மாதிரி. ஸோ டைம் கன்சியூமா கொஸ்டின் செட் பண்றப்போ ரீசனிங் ஸ்ட்ராங்கா இருக்கவங்களுக்கு குவான்ஸ்ல டைம் ஸ்பெண்ட் பண்றதே ரொம்ப கம்மியா இருந்தது கம்மியா இருக்கும்.
ம் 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 கம்மியா இருந்தது. சரி சரி. ஆப்டிடியூட்ல என்னென்ன டாபிக்ஸ்ல இருந்தெல்லாம் கேட்டாங்கன்னு மட்டும் கொஞ்சம் அப்படியே சொல்லிருங்க தலை.
டேட்டா இன்டர்பிரேஷன்ஸ் இருந்தது, ராங் நம்பர் சீரிஸ் டிஐ இருந்தது.
டிஐ டிஐல என்னென்ன அந்த அந்த சார்ட் ஏதாவது ஞாபகம் இருந்ததுன்னா பேரை கொஞ்சம் சொல்லி விடுங்களேன்.
ராங் நம்பர் லைக் எப்படி இருந்ததுன்னா ஒரு லைன் சார்ட் இருந்தது.
லைன் சார்ட்டு,
ஆமா, அதுக்கப்புறம் டேபிள் சார்ட் இருந்தது.
டேபிள் சார்ட்டு,
ஆஹ் அதுக்கப்புறம் ஒரு கேஷ்லெட் இருந்தது.
அந்த மாதிரி தான் இருந்தது. Caselet, okay okay okay. Pie சார்ட்லாம் மேபி அடுத்த பேட்ச் கேட்டுருந்துருக்கலாம்.
ஓ, அந்த மாதிரி பை சார்ட் மேபி நெக்ஸ்ட் பேட்சஸ்க்கு இருந்திருக்கலாம்.
ஓகே ஓகே. அப்போ டிஐல இருந்தே ஒரு பதினஞ்சு மார்க் கிட்ட வாங்க முடியும், அப்படிதானே?
ஆமா, பதினஞ்சு மார்க் வாங்க முடியும். பதினஞ்சு மார்க்குமே முழுசா வாங்க முடியுமான்னு கேட்டா முடியாது.
முழுசா வாங்க முடியல.
ஏன்னா அவங்க டேட்டா கண்டுபிடிச்சு கொண்டு வர மாதிரி கொடுத்துருந்தான்.
ஆ Okay okay.
Direct data இல்லை. இப்போ என்னன்னா ஒரு ஃபுல் டேட்டா கொடுத்துட்டு ரேஷியோஸ் மாதிரி கொடுத்துட்டு அதுல இருந்து நம்ம மென் மேல் ஃபீமேல் ஃபைன் பண்ணிட்டு கொஸ்டின் கேட்டது எல்லாமே நம்ம ஃபைன் பண்ணதுக்கு அப்புறம் ஆன்சர் பண்ற மாதிரி கேட்டிருந்தாங்க.
ம் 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 சரி சரி சரி.
ஸோ அப்படின்றப்போ டைம் கன்சியூமிங்கா கொஸ்டின் செட் பண்ணியிருந்தாங்க. சிம்பிளா சொல்ல போனா எல்லா கொஸ்டினுமே டைம் கன்சியூமிங்கா இருந்துச்சு.
ம் ம் okay okay okay.
X plus something ஏதாவது கொடுத்துட்டு அதை ஒரு இதுல இன்வெஸ்ட் பண்றப்போ அந்த மாதிரி தான் எல்லாமே.
ம் ம் ம்
ஒரு ப்ராஃபிட் அண்ட் லாஸ்னா சரி, எஸ்ஐசி எல்லாமே.
ம் ம் ம்
அப்ப அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் ஸ்லாட்ன்றது ரொம்ப டஃப் தான்.
ஓ, ஒரு டிஐல அஞ்சு கொஸ்டினுக்கு ஒரு மூணு அடிக்கலாம் அந்த மாதிரி.
மூணு அடிக்கலாம். ஆமா ஆமா.
சரி சரி, ஓகே. அப்புறம் டிஐ தாண்டி வேற ஏதாவது இந்த ரவுண்டா ஒரு அஞ்சு மார்க் வாங்குற மாதிரியான டாபிக்?
டிஐ தாண்டினா உங்களுக்கு சிம்பிளிஃபிகேஷன் இருந்தது. சிம்பிளிஃபிகேஷன் ஒரு அப்ராக்சிமேஷன்.
சிம்பிளிஃபிகேஷனா அப்ராக்சிமேஷன்? அதில் அப்ராக்சிமேஷன் பிஓல பிஓ எக்ஸாம்ல அப்ராக்சிமேஷன் அதிகமாக கேட்பானோ?
ஆமா, அப்ராக்சிமேஷனா இருந்தது. அப்ராக்சிமேஷன் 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 இருந்தது.
ஓகே ஓகே, அது ஒரு அஞ்சு மார்க்.
எங்க பேட்சுக்கு அப்ராக்சிமேஷன் இருந்தது.
வேற ஏதாவது நம்பர் சீரிஸ் அந்த மாதிரி?
அதுல ஒரு அஞ்சு மார்க் அடிக்கலாம். Wrong number series இருந்தது.
Wrong number series அவர் அஞ்சு கேட்டிருப்பானா?
ஆமா, அஞ்சு இருந்தது.
அது பிஓ போஸ்டிங்கிறனால.
அதுவுமே டக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது.
ஆ ஆ
கொஞ்சம் இல்ல, ஒரு மூணு அடிக்கலாம், அவ்வளவுதான்.
ஓ ஓ இதே கிளர்க்கா இருந்தா ஈஸியா மிஸ்ஸிங் நம்பர் கேட்டிருப்பானுங்க.
ஸோ எப்படின்னா மொத்தமா, ஆமா ஆமா ஆமா, மொத்தமா மார்க்.
ஆ நான் சிம்பிளிஃபிகேஷன் கூட கேட்டிருப்பானுங்க.
ஆமா, சிம்பிளிஃபிகேஷனே ஒரு பன்னெண்டு கொஸ்டின் இருந்திருக்கும் கிளர்க்குனா.
Right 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 right. ஓ ஓ ஓ சரி, இது பிஓனால approximation, wrong number series. இந்த குவாட்ரடிக் ஈக்குவேஷன் ஏதாவது இருந்துச்சா தல?
அப்ராக்சிமேஷன் தான். குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் இருந்தது ஒன்னு.
இல்ல, இருந்ததா?
ஆமா, அஞ்சோ என்னமோ தான் இருந்தது. அதுக்கு மேல அஞ்சு தான் இருக்கும் நமக்கு. அதுக்கு மேல வேற இல்ல எங்க பேட்ச்ல.
ஓ ஓ இதை தாண்டி மிச்சம் எல்லாமே அப்ளிகேஷன்.
ஆனா குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் இல்லதான். சிம்பிளிஃபிகேஷன் எல்லாமே வெறும் அந்த ஓரளவுக்கு ஸ்பீட் மேக்ஸ் தான்.
ஓ ஓ ஓ
இது ரெண்டு தான் இருந்தது.
ம் ம் புரியுது புரியுது புரியுது.
ராங் நம்பர் சீரிஸ், அப்ராக்சிமேஷன்.
வேற ஏதாவது பேட்சுக்கு வச்சிருப்பானுங்க அப்படி அப்படின்னா.
ஆமா, இருக்கும் இருக்கும், கண்டிப்பா நெக்ஸ்ட் பேட்ச்.
மிச்சம் இதெல்லாமே அப்ளிகேஷன் தான். ஆ
ஆமா, மிச்சம் அப்ளிகேஷன் டிஐ தான் ஹோல்ட் பண்ணிருக்கோம்.
ஓகே ஓகே. ஓவராலாக எவ்வளோ தலை போடலாம் ஆப்டியில்?
ஓவராலா ஆப்டில வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி கொண்டு வந்தோம்னாலே பெரிய விஷயம் தான்.
டுவெண்ட்டி ப்ளஸ் போட்டாலே நல்ல விஷயம் தான்.
ஆமா, டுவெண்ட்டி பிளஸ் பேசாலே நல்ல விஷயம் தான் பிஓ லெவல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் சில பேர் நாற்பதுக்கு நாற்பது அப்படி இப்படின்னு பயமுறுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. அதான் இரு இருபதுக்கு மேலே போட்டிருந்தீங்கனாலே நல்ல அட்டம்ப்ட்.
அதுக்கு வாய்ப்பு மிக கம்மி. ஆனா கடைசி பேட்ச், நேற்று கடைசி பேட்ச் வந்து ரொம்ப ஈஸியா இருந்ததா கேள்விப்பட்டேன்.
ம் சரி சரி சரி. அப்படியே ரீசனிங் பக்கம் வாங்க தல.
ரீசனிங்னா பசில்ஸ், எல்லா பசில்ஸுமே ஓரளவுக்கு ஈஸியா தான் இருந்துச்சு.
ஓகே, பசில் மட்டுமே எவ்வளோ மார்க் எதிர்பார்க்கலாம் நாற்பது கொஸ்டின்ல?
பசில்ஸ் மட்டுமே டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருந்தது. நம்ம அதுல ஒரு பசில் தான் கொஞ்சம் டஃப், டுவெண்ட்டி கிட்ட எடுக்கலாம்.
பார்த்தீங்களா? ம் ம் சரி சரி சரி.
பேலன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு மெசலினியர் பிளட் ரிலேஷன்ஸ், அதுக்கப்புறம் அந்த மா ஆமா, சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் தான்.
அரேஞ்ச்மெண்ட்டு அதுதானே, சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டு பசில் இதெல்லாம் அந்த இதுதான்.
சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் ஃப்ளோர் பேஸ்.
சரி, ஓகே ஓகே. இதுவே ஒரு இருபது மார்க் கிட்ட வாங்கலாம். அப்போ ரீசனிங் நிறைய போட்டிருக்கலாம் போல ஆப்டியை விட.
ஆமா ஆமா. ரீசன் ஆமா, ஒரு ஒரு பேட்சுக்கும் ரீசனிங் நிறைய போடுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனா வந்துட்டு அந்த நான் சொல்றேன்ல, அந்த டைம் மிச்சம் இருக்கும்ன்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ஓகே ஓகே ஓகே. ம் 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 அதை வேற தல பசில் தாண்டி வேற ஏதாவது?
பசில் தாண்டினா உங்களுக்கு வந்து டைரக்ஷன் கொஷின் இருந்தது.
டைரக்ஷன், ஓகே ஓகே ஓகே.
ஆமா, டைரக்ஷன் வந்து பிளட் ரிலேஷன், கோடிங் டிகோடிங்.
அப்புறம் அந்த கோடிங் டிகோடிங் அந்த மாதிரி ஏதாவது ஆ இருந்தது?
ஆமா, கோடிங் டிகோடிங் இருந்தது, பிளட் ரிலேஷன்
பிளட் ரிலேஷன், சிலாஜிசம் எதுவும்
இருந்தது. எங்க பேட்சுக்கு இல்லை.
இல்லை. ஓகே ஓகே. ஓவராலாக எவ்வளோ போடலாம் தல ரீசனிங்ல நாற்பது கொஸ்டினுக்கு?
ஓவராலா தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ் போடலாம்.
தேர்ட்டி டூ அந்த அந்த ரேஞ்ச், தேர்ட்டி ப்ளஸ் போடலாம்.
தேர்ட்டி டூ தேர்ட்டி, ஆமா, தேர்ட்டி டூ தேர்ட்டி five.
Super super super.
ஆமா ஆமா
அப்போ இதில் ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் போட்டுட்டு அதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் போட்டால் கூட தேர்ட்டி ஃபிஃப்டி ஃபிஃப்டி சிக்ஸ்டி கிட்ட வந்துடுது.
ஆமா
சிக்ஸ்டி அட்டன் பண்ணால் நல்ல அட்டம்ப்ட். அது கம்மியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு இதில் ஒரு தேர்ட்டி, அதில் ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்டி போட்டாலே நல்ல அட்டம்ப்ட் தான்.
ஆமா, நாங்க.
ஓகே ஓகே. ம் சரிங்க தலை, ரொம்ப நன்றி. நான் அப்படியே இதை கன்டினியூ பண்ணுறேன். ரொம்ப thanks தலை. பாருங்க பாருங்க பாருங்க. ம் சரி.
அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நாற்பதுக்கு நாற்பது வாங்கணும், ரீசனிங்ல நாற்பதுமே அடிக்கணும், அப்பதான் பாஸ் பண்ண முடியும். இங்கிலீஷ்ல சார் இங்கிலீஷ் கிடையாது, ஆப்டில நாற்பதுக்கு நாற்பது அடிக்கணும், எண்பது மார்க்குக்கு ஒரு எண்பது அடிக்கணும் அப்படின்லாம் பிடிவாதமா பண்ண வேண்டாம். சில பேரால முடியும், சில பேரால முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. சில பேர் வருஷ கணக்கா படிச்சிருப்பாங்க, வருஷ கணக்கா படிச்சவங்கள நிறையவே அட்டன் பண்ணுவான். நம்ம இப்பதான் படிக்க ஆரம்பிச்சிருப்போம் ஒரு ஆறு மாசம் அப்படின்னும் போது அவங்களோட நம்ம கொஞ்சம் கம்மியா அட்டன் பண்ணுவோம். சில பேர் மூணு மாசம் தான் படிச்சிருப்பாங்க, சில பேர் இப்பதான் சும்மா அப்ளை பண்ணிட்டு போய் எழுதுவாங்க. அப்படின்னும் போது அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ரேஞ்ச் இருக்கும். நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க, படிச்சதை அப்படியே அட்டன் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு இவ்வளவுதான் வந்திருக்குன்னா அப்படியே திருப்தியா வெளியே வந்துருங்க. மிச்சவங்க யாராவது ஏதாவது சொல்றதை பார்த்து ஐயோ என்னடா எல்லாம் கூட அட்டன் பண்ணேன்னு சொல்றாங்க, நம்ம கம்மியா அட்டன் பண்ணிருக்கோமேன்னு வெக்ஸ் ஆகக்கூடாது. நீங்க நல்லா படிச்சிருந்தீங்க, நல்லா உழைப்பை போட்டீங்க, எஃபோர்ட் போட்டீங்க, அங்க போய் திருப்தியா உங்களுக்கு என்னென்னலாம் தெரிஞ்சதோ அட்டன் பண்ணீங்களா, அப்படியே வந்துருங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னா ரெண்டாவது லெவல் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. அண்ணன் உங்களுக்கு கைட் பண்றேன், ஃபுல்லா கைட் பண்றேன், எப்படி பண்ணலாம், என்ன மாதிரிலாம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு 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 இதுவே சொல்லிடுறேன். ஒரு பத்து நாள், இருபது நாள், முப்பது நாளைக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு மெயின் எக்ஸாமுக்கு அப்படி ஃபுல் டீட்டெயிலே உங்களுக்கு சொல்லிடுறேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா மெயின் எக்ஸாமே வச்சு செஞ்சு விட்டு போயிட்டே இருக்கலாம். சரிதானே? ஓகே, அவ்வளவுதான். இப்போதைக்கு இந்த எக்ஸாமோட ரிவ்யூ தான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைச்சேன், தெரியப்படுத்தியாச்சு. உங்களுக்கு ஃபுல் பேங்க் எக்ஸாம்க்கான கோர்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம ஆப்ல அவைலபிளா இருக்கு. ஸ்ரீதர் யூனிவர்ஸ்ன்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோர் போய் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி உங்க மொபைல்ல வச்சுக்க. அதுல ஃபுல் பேங்க் எக்ஸாம்க்கான கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணி பார்த்து படிச்சு லேர்ன் பண்ணிக்கிறேன். கம்மியான பிரைஸ்ல பெஸ்ட்டான கண்டென்ட்டை மக்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து வேற ஏதாவது ஒரு எக்ஸாம் பத்தின அப்டேட் வந்ததுன்னா உங்களுக்கு தெரியப்படுத்திடுறேன். நன்றி, வணக்கம்.